இந்த மாடர்ன் உலகத்துல ஆணோ பெண்ணோ நிறைய பேர் வாழ்க்கை துணையோட சந்தோஷமாவும் திருப்தியாவும் வாழறது இல்ல. பொதுவா ஆண்களை விட பெண்களுக்கு தான் உணர்ச்சி அதிகமா இருக்கு. ஒரு பொண்ணை முழுமையா திருப்திப்படுத்தணும்னா 12 நிமிஷம் தேவைப்படுது. நம்ம ஆண்கள் 10 நிமிஷம் கூட தாக்கு பிடிக்கிறது இல்ல.
புகைப்பிடித்தல், மது அருந்துதல், போதைப்பாக்கு மற்றும் போதைப் பொருட்கள் உபயோகித்தல், சரியான நேரத்தில் உணவு எடுத்துக் கொள்ளாமல் இருத்தல், தகாத பெண்களுடன் செக்ஸ் வைத்துக் கொள்ளுதல், சிறு வயதிலே உண்டாகும் கைப்பழக்கம் போன்ற தீய பழக்கங்களால் நம் உடம்பில் உள்ள இரத்த நாளங்களின் அழுத்தம் குறைந்தாலும் இரத்தத்தில் மாசு கலந்தாலும் நமது ஆண் உறுப்பில் உருவாகும் விந்து தண்ணீர் போல வெளியே வரும். அந்த விந்துவுக்கு எந்த வலுவும் இருக்காது. குழந்தை பெறுகின்ற பாக்கியமும் அமையாது.
இதனால்தான் பெண்கள் விரக்தி அடைஞ்சு நாளடைவுல அது கோவமா மாறி அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ ஏன் கள்ள காதல் எல்லாம் ஜாஸ்தி ஆவறதுக்கு இதுவும் ஒரு காரணம்.
உங்களுக்கு இனி எந்த கவலையும் வேண்டாம். செக்ஸ் ஃபார்முலா உபயோகித்து வந்தால் உங்கள் இரத்த நாளங்களில் உள்ள அழுத்தத்தை அதிகரிக்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் இரத்தத்தில் உள்ள மாசுத்தன்மையை அகற்றி உங்கள் ஆண் உறுப்பில் உருவாகும் விந்தியத்தின் வீரியத்தை அதிகரிக்க செய்யும். உங்கள் விந்தை கெட்டியாக வெளியேறச் செய்யும். இதனால் நீங்கள் அதிக நேரம் செக்ஸ் செய்யும் சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆண்களின் முழுமையான திருப்திக்கு 100% மூலிகையால் தயாரானதுதான் sex formula. No chemicals, no side effects.
உங்களுக்காகவே அறிமுகப்படுத்துகிறோம் நம்ம sex formula.
Sex formula ஒண்ணு போடுங்க, சும்மா நின்னு பேசுங்க.
ஆண்களின் செக்ஷுவல் பவர் அதிகரிக்க கூடியது ஒரே ஒரு ஃபார்முலா தாங்க. அதுதான் நம் செக்ஷுவல் ஃபார்முலா கேப்சியூல்ஸ் மற்றும் எக்ஸ்ட்ரா பவர் ஆயில்.